Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் 7ஆம் இடத்துக்கு போகிறார். முதல்ல 6ஆம் இடம் அப்படின்னாலே என்னன்னு தெரிஞ்சுக்கும். 6ஆம் இடம் அப்படின்னாலே வெற்றி, சக்ஸஸ்ன்னு அர்த்தம். ஆக இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எடுத்த காரியங்கள் ஓரளவுக்கு கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த மாதம் 14ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய வெற்றி பெரிய லெவலில் இருக்குது. என்ன மாதிரியான வெற்றி அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட் வருது இந்த மாதம் 14ஆம் தேதிக்குள்ளே வந்தால் ரிட்டர்ன் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருந்தாலும் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உங்களுக்கு இருக்குது. மெயினாக இந்த மாதம் 14ஆம் தேதிக்குள்ளே லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். சார், ரொம்ப நாளாக கடன் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கல, வரலை, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நல்ல வேலையாட்கள். ஸோ ரொம்ப நாளாக நான் ஒரு ஸ்கில்டு லேபரை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 14ஆம் தேதிக்குள்ளே அவங்க கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக வீட்டில் ரொம்ப நாளாக நான் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும், வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேங்கிறவங்களுக்கு வளர்ப்பு பிராணிகள் வாங்குவதற்கு அல்லது வளர்ப்பதற்கான வாய்ப்பு மார்கழி 14ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. உங்களுடைய அத்தனை விதமான எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக நான் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறேன் கிடைக்குமாங்கிறவங்களுக்கு இந்த மார்கழி 14க்குள்ளே உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. இன்டர்ன்ஷிப் மட்டும் இல்லை, நான் ஸ்காலர்ஷிப் எதிர்பார்க்குறேன் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 14ஆம் தேதிக்குள்ளே கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. அடுத்தபடியாக இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், ஏன்னா உங்கள் ராசிநாதனே புதன். மிதுனம் அப்படின்னாலே தெரிஞ்சுங்க, எப்பயுமே நரம்பு சம்பந்தமான வியாதிகள், குறிப்பாக ப்ரெஷர், அப்டமனில் பிரச்சனைகள், இதெல்லாம் பார்த்துங்க. இது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே அடுத்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல கிரகங்கள், நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துங்க. இது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய நிதி நிலைமை, பொருளாதார சுச்சுவேஷன் எப்படி இருக்குது? பரவாயில்ல, வருமானங்கள் இருக்குது, செலவுகள் இருக்குது, வந்துட்டால் செலவு பண்ண போகிறோம், அவ்வளோதான். இது இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், அவர் 7ஆம் இடத்துல இருக்கார்.
இந்த மாதம் முயற்சி பண்ணால் பெருசாக சக்ஸஸ் ஆகுமான்னா நார்மலாக தான் இருக்குது. அதனால் பெருசாக நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. குறிப்பாக நீங்கள் ஒரு ஜேர்னி இருக்குது, அந்த ஜேர்னியில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய பயணம் தொடரும். எதிர்பாராத ட்ராவல் இருக்குது, இதுவும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நார்மலாக தான் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய ராசிநாதனே 4ஆம் அதிபதியாகவும் இருக்கார். யார்? புதன். முதல்ல சொன்னேன், அவர் 6ஆம் இடத்துல 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். ஸோ லோன் வாங்கி சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு. அங்கே உங்களுடைய 4ஆம் இடத்தை சனி பார்க்கறனால பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையுமே உண்டு. குறிப்பாக வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் நான் விவசாயத்தில் இருக்கேன், ஏதாவது லாபம் கிடைக்குமான்னு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் 14ஆம் தேதிக்குள்ளே உங்களோட உற்பத்திக்கு தகுந்த வியாபாரம் அல்லது சேல்ஸு, அதன் காரணமாக ப்ராஃபிட்டு, இதெல்லாமே இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் பாயிண்டில் ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இந்த மாதம் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகலை குழந்தைக்காகறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது இல்லாமல் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, லவ் அஃபேருக்கான சுச்சுவேஷன் இதெல்லாம் இருக்குது. பட் இந்த லவ் சக்ஸஸ் ஆகுமானா இந்த மாதம் அதில் ஒரு ரொம்ப தடை இருந்துகிட்ருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு லவ்வே பிரேக்கப் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் தான் நிறையா உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் முதல்ல உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் பரவாயில்ல, ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல தான் சூரியன், செவ்வாய், அதுக்கப்புறம் சுக்கிரன், அப்புறம் புதன், அத்தனை கிரகங்களும் வர்றாங்க. பொதுவாகவே 7ஆம் இடம் நம்முடைய பிஸ்னஸை சொல்லுவது. நாம் சொந்தமாக பண்ணக்கூடிய தொழில் அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் அத்தனையுமே நார்மலாக தான் இந்த மாதம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு அங்கே தான் வந்துடுறாரு. அப்படி இருக்கிறது சுமாரான பலன் தான். நம்ம பிஸ்னஸ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. பிஸ்னஸ் பண்ணுறதே லாப நோக்கத்துக்காக தான் பண்ணுறோம். இந்த லாபம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு கைக்கு பணமாகவோ பொருளாகவோ தனமாகவோ வரணும். பட் அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் கொஞ்சம் குறையும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை, ஸோ மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது, மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக இருக்குது. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு.
அது இல்லாமல் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மார்கழி மாதமாக இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி பணம் லாக் ஆகிருக்கும், ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கும், ரிலீஸ் ஆகாது, வர்ற மாதிரி இருக்கும், வராது. கைக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், சுமாரான பலன். ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், வருமானம் தெரியலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறோம், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் பண்ணலாம். அதெல்லாமல் நீங்கள் ஹையர் எஜுகேஷனுக்காக other state, other country, abroad move பண்ணுறவங்க தாராளமாக மூவ் பண்ணலாம். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. ஒரு வேளை நீங்கள் வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் மார்கழி மாதமாக இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறது. வேலை வாய்ப்புகள் ஓரளவுக்கு பரவாயில்ல, வேலை இல்லைங்கிற சுச்சுவேஷன் இல்லை. ஏதாவது ஒரு வேலை இருக்கும். பட் அதே சமயத்தில் வேலைக்குரிய செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கார். அப்போ வேலையில் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுத்தாலும் உங்களுடைய கொலீக்ஸ்க்கு தான் அந்த பெயர், புகழ், வருமானங்கள் அல்லது அவங்களுக்கு தான் அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். அதனால் பொறுமை இந்த மாதம். ஏதாவது ஒரு ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறது. வாழ்க்கையில் எத்தனை பொசிஷனில் இருந்தாலும், ஹையர் போஸ்ட்டில் இருந்தாலும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இந்த மாதமும் உங்களுக்கு தொடருது. அதனால் பொறுமை, கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்கள். 14ஆம் தேதிக்கு அப்புறம் அதுலேயுமே நிறைய பிரச்சனைகள் என்பது உங்களுடைய கரியரில் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக கலைத்துறையில் இருக்கிறவங்க என்ன, 5ஆம் தேதிக்கு அப்புறம் புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா அரசியல் உங்களுக்கு பாப்புலாரிட்டி கொடுக்கும். பட் அதே சமயத்தில் எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்படுறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எல்லா விதமான யூக வணிகங்களுமே சுமாராக தான் இருக்குது. ஆக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இறை வழிபாட்டை அதிகப்படுத்துகிறீங்களோ இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் முருகப்பெருமானை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பெருமாளை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் பைரவருடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.